இந்தியாவின் அந்நிய செலாவணி கையிருப்பில் முதல் முறையாக எழுநூறு பில்லியன் அமெரிக்க டாலரை கடந்துள்ளது. அந்நிய செலாவணி கையிருப்பு கடந்த ஏழு ஆண்டுகளாக தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. கடந்த வாரம் அறுநூற்றி தொன்னூற்றி இரண்டு புள்ளி மூன்று பில்லியன் அமெரிக்க டாலராக இருந்த அந்நிய செலாவணி கையிருப்பு இந்த வார வர்த்தக முடிவில் எழுநூற்றி நான்கு புள்ளி எட்நூற்றி எண்பத்தைந்து பில்லியன் அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளது. அதன்படி இந்த வாரத்தில் மட்டும் பனிரெண்டு புள்ளி ஐநூற்றி எண்பத்தைந்து பில்லியன் அமெரிக்க டாலர் உயர்ந்துள்ளது. இதன் மூலம் முதல் முறையாக இந்தியாவின் அந்நிய செலாவணி கையிருப்பு எழுநூறு பில்லியன் அமெரிக்க டாலரை கடந்துள்ளது. சீனா, ஜப்பான் மற்றும் சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகளை தொடர்ந்து உலகளவில் நான்காவது பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளது. இதே நிலை தொடர்ந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்சுக்குள் அந்நிய செலாவணி கையிருப்பு எழுநூற்றி நாற்பத்தைந்து பில்லியன் அமெரிக்க டாலரை தாண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் உலக நாடுகளில் நிலவும் அசாதாரண சூழல்களாலும் சர்வதேச சந்தைகளில் ஏற்படும் அபாயங்களுக்கு மத்தியிலும் இந்திய பொருளாதாரம் வலுப்பெற முடியும் என பொருளாதார வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர்.